தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
ஏய் வித்யா, இந்த சாரியில் நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
<laughs> நீயும் தான் ஜீவா. ஐயோ அப்பா, இவங்க ரொமான்ஸு தாங்க முடியல. நமக்கும் வந்து வாச்சிருக்கே லூஸு. யோ, அங்கே என்னையா வேடிக்கை பார்த்துட்ருக்க?
ஏ ஸ்டெல்லா, உனக்கு என்னதான் பிரச்சனை? இப்போ கூட தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பியா? கொஞ்ச நேரம் பேசாம நில்லு.
நான் அப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
அப்ப நீ பாட்டு பேசிக்கிட்டே நில்லு.
நல்ல வேளை இந்த நிச்சயதார்த்தத்தில் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு நினச்சேன். ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நல்லபடியாக தானே நடக்குது எல்லாம். நம்ம பிள்ளைங்கள பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன் காவேரி முகம்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குன்னு தெரியலையே.
நல்ல வேலை சம்மந்தி, எல்லாம் நல்லபடியா நடக்குது. இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் கல்யாண வேலையெல்லாம் நிறைய இருக்கு, அதை வேற பார்க்கணும். அம்மா.
ஆ சொல்லுப்பா.
ஏம்மா முகத்தை ஒரு மாதிரி டல்லா வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா ரகு.
எல்லாரும் உங்களை தாம்மா பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் நார்மலாவே இருங்கம்மா. பாருங்க நம்ம வித்யா எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு.
இந்த ஐஸ் என்ன ரொம்ப நேரம் ஆளை காணோம், எங்கே போனான்னு தெரியல. சரி, எல்லாரும் ஏன் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே மோதிரம் மாற்றிடலாமே.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
I love you Vidya.
I love you too Jeeva.
இவ்வளோ வேகமா எங்க போறா? டேய் மச்சான், கங்க்ராட்ஸ்டா. ஸ்டெல்லா உனக்கும் தான்.
எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையனுக்கும் அவன் ஆசைப்பட்ட பொண்ணுக்குமே மேரேஜ் ஆக போகுது.
ஏங்க, இந்த ஐஸ் எங்கே போனான்னு பார்த்தீங்களா?
இல்ல விஜயா, நான் வயசு இன்னும் பார்க்கவே இல்லையே. இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
ஏங்க, அப்போ இருந்து அவளை ஆளை காணோம்.
எங்க போக போறா? இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
ஹாய் சரண்.
வாவ், எவ்வளோ அழகா இருக்கா.
இப்போ ஏதாவது சொன்னீங்களா?
அது வந்து ஐசு, நான் ஒன்றும் சொல்லலையே. நீங்கள் இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க ஐசு.
ஓ அப்படியா, thank you.
Hi சரண், நீங்களா? நீங்கள் எப்படி இங்கே? அது ஐஸ்வர்யா தான் வர சொன்னாங்க.
போட்டு கொடுத்துட்டாண்டா.
ஐஸ் வர சொன்னாளா?
அது ஆமாம் ரகு, நம்ம அணுவை காப்பாற்றுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணார்ல, அதனால தான் வர சொன்னேன்.
ஓ அப்படியா, சாரி சரண். ஆக்சுவலாக அதை நாங்கள் பண்ணியிருக்கணும், எங்களுக்கு பதிலாக ஐஸ்வர்யா பண்ணிட்டா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரகு. எங்க அனு சிஸ்டரை காணோம்? அவ வித்யா பக்கத்தில் இருக்கா.
நந்தி மாதிரி வந்து நின்றுக்கிட்டே இருக்கான், போகவே மாட்டேங்கிறான்.
ஏ ஐசு, நீ நந்தின்னு சொன்னது எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. என்ன நடக்குது இங்க?
நான் நந்தி நான் சொன்னேன் இல்லையே.
போதும் போதும், சமாளிக்காத, நான் போறேன்.
என்ன ஐசு இப்படி பேசிட்டீங்க? அவர் ஏதாவது நினைச்சுக்க போறாரு.
நீங்கள் விடுங்க சரண், அவன் ஒரு மக்கு பையன்.
இவ யார்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கா? இது அன்னைக்கு ரோட்டில் அங்கே பார்த்த பையன் மாதிரி இருக்கே. ஏ ஐசு, இவர் தானே அன்னைக்கு அட்ரஸ் கேட்டு வந்தாங்கன்னு சொன்னேன்.
ஆண்டி அது அது வந்து
அட்ரஸா? ஆமாம்மா, அட்ரஸ் தான் கேட்டு வந்தார்.
என்ன இப்போவும் அட்ரஸ் கேட்டு வந்தாங்களா?
அது இல்லைம்மா, இது ரகுவோட ஃப்ரெண்டா. எனக்கே இப்போதாம்மா தெரியும்.
அடி பாவி, இவன் நம்மளை மாட்டி விடாம விட மாட்டா போலயே.
ஓ, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா?
ஆ ஆமா ஆண்டி.
வாங்க தம்பி, வந்து உட்காருங்க. ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
ஆ இல்லை ஆண்டி பரவாயில்ல, இப்போதான் ரகு வந்தான் பேசிட்டு இருந்தேன்.
சரி ஐசு, மாப்பிள்ளை வர வரைக்கும் வேணா பேசிக்கிட்டு இரு.
ஆ
என்னங்க உங்க அம்மா கிட்ட இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்கிறீங்க? அம்மா அம்மா, நான் தான் இவரை வர சொன்னேன்னு சொல்லட்டுமா?
இல்லை ஐசு, அது வந்து
ஆமாம், அன்னைக்கு காஃபி ஷாப்பில் வச்சு என்ன சொல்ல வந்தீங்க? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஐயோ, அவ இதை விடவே மாட்டா போலயே. அது ஒன்றும் இல்லை ஐசு, உங்க சிஸ்டருக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு தான் நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை ஐசு.
ஓ, இதுதானா? நீங்கள் உண்மையை தானே சொல்கிறீங்க, இல்லை வேறு ரீசன் எதுவும் இருக்கா?
அப்படிலாம் இல்லை ஐசு.
சரி சரி, வாங்க, வித்யாவும் ஜீவாவையும் போய் பார்த்துட்டு வரலாம்.
ம் ஓகே. சரண், கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜீவா. சரண், எங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ அதுவா, ஐஸ் தான் சொன்னான். ஓ அப்படியா?
என்னடி ஐசு, என்ன நடக்குது? என்ன நடக்கும்? இந்த எல்லாரும் தான் நடக்கிறாங்க.
ஆ ஓகே ஜீவா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன். ஏன் சரண் வந்ததும் கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே. இருக்கட்டும் ஜீவா, இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக வரேன்.
ஏய் என்னடி இது சரியில்லையே.
என்ன சரியில்லை ஸ்டெல்லா?
ஒன்றும் இல்லை. இவ்வளோ நேரம் எங்கே பார்த்துட்டு இருந்தீங்களோ அங்கேயே பார்த்துட்டு இருந்தேன்.
இவகிட்ட போய் கேட்டேன் மாதிரி என்ன சொல்லணும்?
கேட்க வேண்டாம்னு தான் சொன்னேன். இவன் வேற போகிறானே, இந்த ஸ்டெல்லா வேற இருக்கா, எப்படி போகிறதுன்னு தெரியல. ஏன் ஐசு எங்கடி போற? உன்னை இங்கே தானே நிற்க சொன்னாங்க, நீ வேணா இங்கேயே நில்லு, என்னால் நிற்க முடியாது. இருடி, உன்னை கீழே வந்து வச்சுக்கிறேன்.
என்னாச்சுமா காவேரி, எல்லாரும் அங்க இருக்காங்க, நீ மட்டும் இங்க வந்து உட்காந்துருக்க. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
நான் ஆசைப்பட்ட மாதிரியா என் பொண்ணு கல்யாணம் நடக்க போகுது. நான் எங்கே இருந்தால் உங்களுக்கு என்ன? அதான் நீங்கள் நினச்ச மாதிரி நடந்துருச்சுல.
ஏன் காவேரி இப்படிலாம் பேசுற? உனக்கு மட்டும் பிடிச்சா பத்தாதுமா, நம்ம பொண்ணுக்கும் பிடிக்கணும்ல.
அவள் சின்ன பொண்ணு, அவள் அப்படி தான் பேசுவா. நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். அதுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணு அந்த ஜீவாவுக்கு கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டீங்க.
வித்யாவுக்கு ஜீவாவை தானமா காவேரி பிடிச்சிருக்கு.
வாய் மூடுங்க. என் பொண்ணுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியாதா?
அப்படி இல்லம்மா காவேரி, அது வந்து
அம்மாவை மண்டபத்தில் காணான்னு சொல்லி நம்ம தேடி வந்தது நல்லதா போச்சு. அப்போ அவங்க இன்னும் ஜீவாவை ஏத்துக்கல. அம்மா என்ன ரெண்டு பேரும் அதுக்குள்ள இங்கே வந்துட்டீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா ரகு, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓ அப்படியாப்பா. வித்யா தான் அம்மாவை எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருந்தா.
நம்ம போகலாம்ப்பா ரகு, அம்மா வேணா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அம்மா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பரகு.
சரி வாங்கம்மா, அப்போ போகலாம்.
ஆ நீ முன்னாடி போப்பா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன்.
ம், ஓகேம்மா. எனக்கு தெரியும்மா நீங்கள் வரமாட்டீங்கன்னு.